virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் முறைகேடாக டாஸ்மாக் பாரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐநூற்று பதினைந்து மது பாட்டில்கள் பறிமுதல். தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகளுக்கு தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. இதனால் கடந்த இரண்டு நாட்களாக மதுப்பிரியர்கள் மற்றும் கள்ள சந்தையில் மது பாட்டில்களை விற்பவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட மது பாட்டில்களை வாங்கி பதுக்கி வருகின்றனர். இதனால் தமிழகம் முழுவதும் போலீசார் தனிப்படை அமைத்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் மல்லி அருகே ஈஞ்சர் விலக்கு அருகே உள்ள டாஸ்மாக் பாரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நானூற்றி முப்பத்தி இரண்டு குவார்டர் பாட்டில், எண்பத்தி மூன்று பீர் பாட்டில்கள் மொத்தம் ஐநூற்றி பதினைந்து மது பாட்டில்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் துணை கண்காணிப்பாளர் நமசிவாயம் தலைமையில் போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மது பாட்டில்களை முறைகேடாக டாஸ்மாக் பாரில் விற்பனை செய்து வந்த மாயக்கண்ணன் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட மது பாட்டில்கள் அனைத்தும் மல்லி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது.